ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருவாய்மொழி நாலாவது பாசுரம். புலனைந்து மேயும் பொறி ஐந்து நீக்கி நலம் அல் நலம் அந்தம் இல்லதோர் நாடு புகுவீர். அமைந்து அலமந்து வீய அசுரரைச் செற்றான் பலமுந்து சீரில் படிமின் ஓவாதே. புலனைந்து மேயும் பொறி ஐந்து நீக்கி நலம் அந்தம் இல்லதோர் நாடு புகுவீர். அலமந்து வீய அசுரரைச் செற்றான் பலமுந்து சீரில் படிமின் ஓவாதே. புலனைந்து மேயும் பொறி ஐந்து நீக்கி, ஐம்புலன்கள் மேய்கின்ற ஐந்து பொறிகளை நீக்கி. ஐந்து பொறிகள்னா என்ன? நம் நம்முடைய ஐம்புலன்களையும் ஞான இந்திரியங்களை எல்லாம் கவர்கின்றவை தான் அந்த ஐம்பொறிகள். அதெல்லாம் ஒரு வலை, அதெல்லாம் ஒரு எலிப்பொறின்னு சொல்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு பொறி, நம்மளை மாட்டுவிக்கக்கூடியவை. ஆனால் நாம் என்ன பண்ணணும்? புலனைந்து மேயும் பொறி ஐந்து நீக்கி அவைகளிலிருந்து நாம் விடுபட வேண்டும். ஐம்புலன்களையும் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். பட்டி மேயாமல், பட்டி மேயாமல் இஷ்டத்துக்கு மேயிற மாதிரி பண்ணக்கூடாது. அதுதான் இந்த முதல் வரிக்கு அர்த்தம். பட்டி மேயாமல் ஐம்புலன்களையும் நம்முடைய காவலில் இருத்த வேண்டும். அதான் புலனைந்து மேயும் பொறி ஐந்து நீக்கி. இதெல்லாம் கவர்கின்றனவோ அந்த பொருள்களை எல்லாம் நீக்கிவிட வேண்டும். நலம் அந்தம் இல்லதோர் நாடு புகுவீர், நலம் அந்தமில்லதோர் நாடு புகுவீர் அப்படின்னு சேர்த்துன்ன. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த முடிவில்லாத நலம், முடிவில்லாத நலத்தை உடைய நாடு ஒரு நாடு, அது வைகுந்தம். பரமபதத்தை புகுவீர். நலம் அந்தம் இல்லதோர் நாடு புகுவீர். நலத்திற்கு எந்த குறைவும் இல்லை, நலத்துக்கு எந்த முடிவும் இல்லை என்கிற பரமபதத்தை அடைவீர். எப்படி அடைய முடியும்? அலமந்து வீய அசுரரை சேற்றான். அலமந்து வீய என்ன செய்வது என்று திகைத்து அது க பெருமானுடைய பானங்களால் தனக்கு ஏற்படுகின்ற நோவின் காரணமாக, துன்பத்தின் காரணமாக அலமந்து என்ன செய்வது என்று திகைத்து கடைசியில் அழிந்து போகின்ற போகும்படியாக அசுரரை செற்றான். அசுரர்களை செற்றவனான ராமபிரான் பலமுந்து சீரில் படிமின் ஓவாதே. அவன் உந்து பலம், அவன் இருக்கிற பல பலத்தை, அவனுடைய அவனில் இருக்கிற வீர்மையை, வீரத்தை, திறமையை, அந்த திறமையின் புகழில் படிமின் படிந்து போங்கள், ஓவாதே இடைவெளி இல்லாமல் எப்பொழுதும் அவனுடைய சீர்மையில் அவனுடைய புகழில் நீங்கள் படிந்திருங்கள். அதான் அர்த்தம். இது இப்படி செஞ்சால்னா நீங்கள் நலம் அந் நலம் அந்தம் இல்லதோர் நாடு புகுவீர் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்? புலன்களை கட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும். வாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். புலனைந்து மேயும் பொறி ஐந்து நீக்கி நலம் அந்தம் இல்லதோர் நாடு புகுவீர், அலமந்து வீய அசுரரை செற்றான் பலமுந்து சீரில் படிமின் ஓவாதே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.